அன்புள்ள சகோதரர்களை ரசூல் இஸ்வா சொல்கிறார்கள் இபுன் ஹெப் நாலாயிரத்தி இருபத்தி ஒன்னாவது இலக்கத்திலே வரக்கூடிய செய்தி எப்படி என்று சொன்னால் இதை வந்து அதாவது அபிவகாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள் நபியர்கள் சொல்கிறார்கள் மின் நான்கு விஷயங்கள் ஒரு முன்னுடைய சந்தோஷம் அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம் நான்கு விஷயங்கள் ஒரு மும்மினுடைய சந்தோஷம் முதல் விஷயம் அல் மஸ்கனுல் வாச விசாலமான வீடு பசு சொல்கிறாங்க அப்படி ஒரு மும்மினுடைய சந்தோஷம் நாலு விஷயம் சொல்கிறாங்க அதில் ஒன்று மஸ்கனுல் வாச விசாலமான ஒரு வீடு விசாலமான வீடுனா என்ன கொடைகிறதில்ல வீட்டை போட்டு கொட்டஞ்சு அப்படி அது அது விசாலமான வீடு இல்லை அது நிம்மதி இல்லாத வீடு விசாலமான வீடுன்னா தாராளம் எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்ல தாராளமான வீடு சந்தோஷத்தில் உள்ளது விருந்தாளிகள் வந்தால் தங்களா உறவினர்கள் வந்தால் தங்கலாம் அவருக்கு அதுல தாராளமாக என்ன செய்யலாம் எந்த விதமான அசௌகரியங்கள் இல்லாமல் தங்களா வாச அளவால வாச மட்டுமல்ல வசதியாலே விசாலம் உள்ளுக்குள்ள வசதிகள் அதுலேயே அது விசாலம் எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை நினைச்சா நினைச்ச மாதிரி நம்ம நடந்து கொள்ளக்கூடிய அமைப்பில் ஒருத்தனுக்கு வீடு கிடைக்குதா அதே நர்த்தம் ஒரு மீனுடைய சந்தோஷத்தில் உள்ளது அல் மஸ்கனுல் வாசை இஸ்லாம் ஆனால் ஆன்மீகம் என்றாலே அதுக்கு எதிராகிக்கும் விளங்கிட்டா பாருங்க ரசூல் சல்லா அலுவலம் சொல்லம் சொல்கிறாங்க அடுத்தது ஒல்மர் அத்து சாலிஹா நல்ல ஒரு மனைவி மார்க்கப்பட்டுள்ள ஒரு மனைவி இறைவனுக்காக வாழக்கூடிய ஒரு மனைவி ரசூல் சல்லா அலுவலம் வரைவர் கூடன்னு சொல்கிறாங்க நல்ல மனைவி என்று சொன்னால் அவள் எப்படி என்று பாரு சொன்னால் இதா நபர்த்த இலைஹா சர்ரத்க்கு இதா ஹிப்த அன்ஹா ஹபிதத்க்கு நீங்கள் அந்த மனைவியை பார்த்ததுக்கு சொன்னால் உங்களுக்கு மனசில் ஒரு சந்தோஷம் வரும் அழக குறிக்கையார சொல்லுவாங்க இதில் என்ன செய்யும் அவங்களுடைய நடந்து கொள்கிற முறைகள் அந்த டீலிங்ஸ் எல்லாம் அவங்களுக்கு என்ன செய்யும் ஒரு சந்தோஷத்தை உள்ளத்தில் உங்களுக்கு ஏற்படுத்தும் நீங்கள் அந்த வீட்டை விட்டு வெளியே போயிட்டீங்கிற சொன்னால் உங்களது மானம் உங்களது கௌரவம் உங்களது சொத்து உங்களது உரிமை எல்லாத்தையும் பாதுகாத்துடுவா எல்லாவற்றையும் பாதுகாத்து விடுவா சிலருக்கு ஒன்று கிடைச்சா ஒன்று இல்லாமல் இருக்கும் விளங்கிட்டா சிலருக்கு ரென்னும் கிடைச்சி சிலவங்களுக்கு ரென்னுமே என்ன செய்யும் இல்லாமல் இருக்கும் இது வல் அத்து அது சாலி அசாலிகான பெண்மணி என்பது ஒரு மோமியனுடைய சந்தோஷத்தில் உள்ளது அடுத்தது வல் மர்கபுல் ஹனி வாகனம் என்று சொல்லாமல் ரசுசலா சொல்கிறாங்க வசதியான வாகனம் ஒரு கிலோமீட்டருக்கு ஒன்பது தடவை நிற்கிற வாகனம்ல வணங்கிட்டா வல் மர்கபுல் ஹனி அது வந்து குறை இந்த உலகத்து அடிப்படையில் குறையாது அது வந்து அவருக்கு மறுமையுடைய குறையாகவும் அவருடைய ஈமானுக்கு அது குறையாக இல்லாது விட்டாலும் உலகத்துக்கு அது என்னது குறை அதை ஏற்கிறது இஸ்லாம் அதெல்லாம் உலகத்துக்கு குறையில் நீ அதெல்லாம் அப்படி சொல்லல இஸ்லாம் வல்க மறுக்கபுல் ஹனி வசதியான வாகனம் வசதியான வாகனம் ஒரு முன்னுடைய சந்தோஷத்திலே உள்ளது ரசூசுல்லா சொல்ற வல் மறுக்கபுல் ஹனி என்றா தாராளம் அந்த மாதிரி ஒரு வாகனம் ஒரு முன்னுடைய சந்தோஷத்திலே உள்ளது அதே போன்று ஒரு ஒரு ரெண்டு அறிவிப்பு மாறி வருது அல் ஹாதிமுல் அமீன் நம்பிக்கையுள்ள உள்ள வேலைக்காரன் வருது இடத்துல வல் ஜாருல் வல் ஜாரு சாலேஹ் நல்ல நம்பிக்கையான ஒரு அண்டை வீட்டார் அப்படின்னு வருது அடுத்த வீட்டுக்காரர் இந்த ரெண்டும் வருகிறது இந்த மாதிரி அமைவதும் ஒரு முக்மினுடைய இந்த உலக வாழ்க்கையுடைய மிகப்பெரிய சந்தோஷத்திலே உள்ளதுன்ற சூருல்லா இஸ்லாம் யாருக்கு சொன்னாங்க மனிதனுடைய சந்தோஷம் இல்லை ஒரு முக்மினுடைய சந்தோஷத்தில் உள்ளதே அவனுடைய இது இபாதத்துக்கள் அவனுக்கு மிகப்பெரிய ஒரு நிம்மதி இருக்கும் அவனது பாதத்துக்கெல்ல அவனுக்கு மிகப்பெரிய நிம்மதி இருக்கும் நல்ல மோமீனாக இருப்பான் அவன்கிட்ட நன்றிகள் அதிகமாக என்ன செய்யும் இருக்கும் அவனது வாழ்க்கையில நிறைய பொறுமை இருக்கும் அவன்கிட்ட நிறைய தாராளம் இருக்கும் நிறைய தர்மம் இருக்கும் நல்ல சந்தோஷம் இருக்கும் நிறைய பேர் அவனை அணுக வருவதற்கான எல்லா விஷயங்களும் அவனுக்கு என்ன செய்யும் இருக்கும் சொல்லிட்டு இருக்கிற சூழ்நிலை ஷகாவா இந்த நான்கும் இல்லாமல் இருப்பது இந்த உலகத்துடைய கெடுதிகள் எல்லாம் ஒன்றுதான் இந்த நானு அவருக்கு இல்லைன்னு வைங்கிற நான்கு ஒன்று இல்லை அல்லது நான்கு இல்லை இந்த உலகத்துடைய அசௌகரியங்களில் உண்டு தான் அவருக்கு அது பாதிப்பு தான் அவருக்கான என்ன பின் ஏதாவது விஷயத்தில் அவரை என்ன செய்யும் அது பின் தங்க வைக்கும் அப்படின்னு ரசூல் லாய் சல்லால் சன் சொல்லுலா இப்போ நம்ம என்ன செய்யணும் இதுக்காக வேண்டி தொழுகை விட்டு நோம்ப விட்டு முதலா வீடை கட்ட பார்க்கணும் அப்படின்னு விளங்கிறாம இதுலேருந்து விளங்கிட்டா இதில் இருந்து ரசூல் சலால் சேர்ந்து நாலு மிக முக்கியம் என்று சொல்லியிருக்கிறார்கள் அதனால் நம்ம ஃபஸ்ட்டுக்கு எல்லாத்தையும் விட்டுருவோம் முதலா வீடு கட்டுறது வாகனம் வாங்குறது நல்ல மனைவியாக திருமணம் முடிக்கிறது அது விளங்கிட்டா அந்த மாற்றம் செய்யலது மற்ற எல்லாத்தையும் செய்து அதுக்கு பின்னால் தொழுவோம் அப்போ நிச்சயமா செய்தா என்ன செய்வான் உங்களோட வீட்டையும் விசாலமாக்குவான் உங்களோட எண்ணங்களையும் விசாலமாக்குவான் இவாதத்துக்கு கடைசி வரைக்கும் என்ன செய்யாது கிடைக்காது அதன் சொல்லல ஏன் நான் சொல்ல வரேன் தெரியுமா இதை எங்க பேசுறாங்கடா உலகத்திலும் இஸ்லாம் வாழ சொன்னது என்று பேசுற நேரத்துல இந்த வீட்டை பத்தி பேசி அதனால தாராளமாக கட்டுங்கள் ஏற்கனவே தாராளமா தான் கட்டுறான் ஹதீஸையும் சொல்லி தாராளமாக கட்டுங்கடா பிடிக்கும் அப்ப நம்ம ஹதீஸ்ல நம்ம கட்டினது தாராளம் போதாது போல என்னன்னு இன்னும் கொஞ்சம் என்ன செய்வான் அதுல போயிருவோம் அதை சொல்லல ரசூல் சல்லா அலுவலி செல்லம் நம்ம இன்னைக்கு செய்து கொண்டிருக்கிறோமா தாராளமா வீடு கட்டுறோமா வசதியான வாகனம் வாங்குறோமா உனக்கு நல்லது அது வேற எந்த கடுதியும் இல்லையே நம்ம இந்த ஹதீஸ் சொல்லித்தான் செய்யணும்ன்றது இல்லை எல்லாரும் சொல்லாமலே என்ன செய்யறாங்க அதை செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள் அதுல நீங்க மனசங்கடப்பட வேண்டாம் இஸ்லாம் என்ன சொல்லுகிறது அதுல உங்களுக்கு அசௌகரியங்கள் வேண்டாம் இஸ்லாம் அனுமதிக்கிறது அதை அப்படி என்பதை ரசூலுல்லாஹி சல்லாஹ் அலுவலி அவர்கள் சொல்லுகிறார்கள்